Ranil Wickremesinghe அவர்களுடைய குடியுரிமை பறிக்கப்படுமா என்ற கேள்வி வந்து இன்றைக்கு சமூக வலைதளங்களில் பேசுபொருளாகி இருக்கின்றது. அண்மையில வந்து அல் ஜசீராவிற்கு அவர் அளித்த நேர்காணல் ஒன்றில் வந்து அவர் நிறைய கேள்விகளுக்கு பதிலளிக்க தவறியமை அல்லது பதிலளிக்க திணறியமையிலிருந்து வந்து நிறைய விடயங்கள் வந்து பேசுபொருளாகி இருக்கின்றது. அதன் அடிப்படையில இந்த பட்லகந்த ஆணைக்குழு தொடர்பான கேள்விக்கு வந்து அவர் வந்து பதிலளிக்க தவறியமை அல்லது பதிலளிக்க வந்து திணறியமையினால வந்து இந்த விடயம் வந்து பேசுபொருளாகி இருக்கின்றது. அப்ப அந்த ஆணைக்குழுவோட ஒரு பரிந்துரை ஒன்று வழங்கப்பட்டிருக்கின்றது. அதுல வந்து ரணில், அதாவது அந்த குற்றத்துல சம்பந்தப்பட்டவர்களுடைய குடியுரிமை வந்து பறிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி இருந்திருந்தது. அதன் அடிப்படையில வந்து ரணில் அவர்களுக்குமே வந்து சம்பந்தம் இருக்கின்ற வழியால அவர்களுடைய குடியுரிமை பறிக்கப்படுமா என்ற மாதிரியான நிறைய கேள்விகள் வந்து சமூக வலைதளங்கள்ல பிரதான ஊடகங்கள்ல கூட பேசுபொருளாகி இருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு ranil wickramasinghe அவர்கள் வந்து அதற்குரிய ஒரு விளக்கம் தர வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருந்ததன் பேர்ல இன்றைக்கு ஒரு விளக்கம் ஒன்றை வந்து ஊடகங்களுக்கு சொல்லி இருக்கின்றார். அதன் அடிப்படையில தான் அந்த பட்லந்த ஆணைக்குழுவினுடைய ஒரு சாட்சியமாகவே இருந்தேன், என்னை ஒரு சாட்சியாக மட்டும்தான் வந்து அழைத்திருந்தார்கள் என்று சொல்லி இருக்கின்றார். அதன் அடிப்படையில 87ஆம் ஆண்டு அவர் வந்து விளக்கமா அதை பற்றி சொல்லி இருக்கின்றார். அதனுடைய தன்னுடைய நிலைப்பாடு என்ன, தன்னுடைய பங்களிப்பு என்னன்னு சொல்லி அவர் விளக்கமாவே சொல்லி இருக்கின்றார். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா 1987ஆம் ஆண்டுல வந்து இந்திய இலங்கையினுடைய ஒப்பந்தத்தின் பிறகு வந்து ஜேவிபியினர் வந்து தங்களுடைய வன்முறையை வந்து கட்டவிழ்த்து விடுற இடம். இதன் அடிப்படையில நாட்டினுடைய பாதுகாப்பை நிலைநாட்ட வந்து பொறுப்பு வந்து ஜெயவர்தனா அவர்களிடம் வந்து ஒப்படைக்கப்படுகின்றது. அதோடு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பேகம பிரதேசத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம், அதை விட வந்து மகாவலியில இருந்து கொழும்புக்கு வந்து மின் விநியோகத்தை வந்து செய்யக்கூடிய இடம், அதை விட வந்து முக்கிய கேந்திர நிலையங்களை வந்து நிறைய இருந்தது. அப்ப அவைகளை வந்து பாதுகாக்க வேண்டிய ஒரு தேவையும் இருந்தது. அதுக்காக வந்து இராணுவத்தினர் அழைக்கப்படுறார்கள். அப்ப அவங்களுக்கான வந்து ஒரு தங்குமிட வசதியை வந்து வழங்க வேண்டிய ஒரு தேவையும் இருந்தது. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பட்லகந்த என்ற இடம் வந்து ஒரு உர உற்பத்தி நிலையமாக செயற்பட வேண்டி இருந்தது. அந்த நேரத்திலேயே வந்து சில அரசு ஊழியர்களுடைய வீடுமே வந்து அங்கே இருந்ததுன்னு சொல்லி ranil wickramasinghe அவர்கள் வந்து சொல்லி இருக்கின்றார். அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த சப்புக சந்தையினுடைய போலீஸ் பிரிவினுடைய பொறுப்பதிகாரி வந்து ஜேவிபியினரான வந்து கொலை செய்யப்படுற, அதோட நிறைய போலீஸ் அதிகாரிகளும் மாகாண சபை உறுப்பினர்களுமே வந்து ஜேவிபியினரை கொலை செய்யப்படுறோம் சொல்லி ranil wickramasinghe அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கின்றார். அந்த நேரத்துல பாதுகாப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய ரஞ்சன் விஜயரத்ன என்றவர் வந்து ranil wickramasinghe அதாவது தன்னை அழைத்து வந்து இந்த இராணுவத்தினரும் போலீசாரும் வந்து தங்குறதுக்காக இந்த பட்லகந்த என்ற இடத்துல இருக்கக்கூடிய காலியான வீடுகளை வந்து ஒழுங்கமைச்சு தர சொல்லி ஒரு வேண்டுகோள் ஒன்றை வைக்கிறார். அதாவது தன்னை ranil wickramasinghe அவர்களை வந்து இந்த பாதுகாப்பு அமைச்சர் வந்து கேட்டவர் என்று சொல்லியும் அதன் பிரகாரம் தான் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த வீடுகளை, அதாவது அந்த பட்லகந்தையில இருந்த காலியான வீடுகளை வந்து அன்னைக்கு இருந்த களனி பிரதேசத்தினுடைய முக்கியமான போலீஸ் அத்தியட்சர் நளின் தொல்கொட அவர்களுடைய பொறுப்பில வந்து அந்த வீடுகளை வந்து கையளிக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதுன்னு சொல்லி ranil wickramasinghe அவர்கள் சொல்லி இருக்கின்றார். தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா 1994ஆம் ஆண்டுல சந்திரிகா அரசாங்கம் வந்து வருது. அதுல வந்து இந்த பட்லகந்த இடத்துல வந்து வதை முகாம்கள் இருந்ததா என்ற விசாரணை செய்யறதுக்காகத்தான் வந்து ஒரு ஆணைக்குழு வந்து அமைக்கப்படுதுன்னு சொல்லியும், அந்த ஆணைக்குழுனுடைய முக்கியமான நோக்கம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அரசியல் சார்ந்து சேறு பூசுறது. ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல வந்து எதிர்கட்சி தலைவராக இருந்தது வந்து தானுன்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. அதாவது எதிர்கட்சி தலைவரா வந்து ranil wickramasinghe அவர்கள் இருந்ததாகவுமே வந்து சொல்லி இருக்கின்றார். தொடர்ச்சியாக இந்த 1999ஆம் ஆண்டுல வந்து பட்லந்த ஆணைக்குழு வந்து இவர் வந்து அழைக்கப்படுற ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு சாட்சியாக, விசாரணைக்கு சாட்சியாக மட்டுமே வந்து நான் அழைக்கப்பட்டிருந்தேன்னு சொல்லி அவர் சுட்டி காட்டியிருக்கின்றார். அதன் போது ஒரு அமைச்சராக, அவர் ஒரு அமைச்சரா இருக்கிறார். அந்த நேரத்துல அமைச்சரா இருந்து கொண்டு அந்த பட்லகந்தில் இருக்கிற வீடுகளை வந்து ஒரு போலீஸ் அதிகாரிகளுக்கு வந்து தனிப்பட்டு நேரடியாக கொடுத்ததுதான் வந்து அவர் மேல் வைக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டா சொல்லப்பட்டது. அதை வந்து ஒரு போலீஸ்மா அதிபரூடாக அந்த வீடுகளை கையளித்திருக்கலாம் என்றுதான் அந்த பட்லந்த ஆணைக்குழுடைய அறிக்கையாக நிலைப்பாடாக இருந்ததை தவிர தன் மீது வந்து வேற எந்த குற்றச்சாட்டுகளுமே வைக்கப்படவில்லை. அதாவது ஒரு சில வீடுகளை வந்து தான் நேரடியாக போலீஸ் அதிகாரிகளுக்கு கொடுத்ததுதான் அந்த ஆணைக்குழுவில வந்து ranil wickramasinghe அவர்களுக்கு மேல வந்து வைக்கப்பட்ட குற்றச்சாட்டை தவிர அதுல வந்து தான் சார்ந்து எந்த ஒரு குற்றச்சாட்டுகளும் வைக்கப்படவில்லை என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதை விட பாத்தீங்கன்னா ஆணைக்குழுவினுடைய இந்த மூன்றாவது அத்தியாயம் முழுவதுமே பாத்தீங்கன்னு சொன்னா ஜேவிபியினருடைய செய்த படுகொலைகள் நிறைய வந்து சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லியும், இந்த பட்லந்த ஆணைக்குழு தொடர்பாக வந்து யாருமே வந்து அந்த அறிக்கையை ஒழித்து வைக்கலைன்னு சொல்லியும், அந்த அறிக்கையை வச்சு வந்து எந்த அரசாங்கமும் அரசியல் செய்யவில்லை என்று சொல்லியுமே வந்து ranil wickramasinghe அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா இது தொடர்பான விவாதமே நாடாளுமன்றத்துல நடத்தப்படவில்லைன்னா இது தொடர்பாக யாருமே இதுவரைக்கும் வந்து நாடாளுமன்றத்துல வந்து விவாதம் செய்யணும்னு சொல்லி யாருமே கோரவில்லை என்று சொல்லியுமே சொல்லியிருக்கிறார். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற ஜேவிபி புனர் கூட வந்து அது தொடர்பான விவாதத்தை வந்து செய்யறதுக்கு முன்வரவில்லை என்று சொல்லி இருக்கின்றார். ஆகவே அதனுடைய அதை வந்து யாரும் கோரவில்லை, அதனால்தான் அது தொடர்பான விவாதம் நடக்கவில்லை என்று சொல்லியுமே சொல்லி இருக்கின்றார். அதே போல ஒரு முக்கியமான விஷயம் ஒண்ணு சொல்லியிருக்கின்றார். இன்றைக்கு இந்த 25 வருடங்களுக்கு பிறகு அந்த ஒரு இது தொடர்பான விவாதத்தை கொண்டு வரதுதான் இதுதான் வந்து நாடாளுமன்றத்துல ஒரு முதல் முறையா நடக்குன்னு சொல்லியும், இப்படியான ஒரு கலாச்சாரம் வந்து நாடாளுமன்றத்துல இல்லை என்று சொல்லியும், இது ஒரு பிழையான முன்னுதாரணம் என்ற மாதிரியுமே வந்து ranil wickramasinghe அவர்கள் வந்து ஒரு கருத்து ஒன்று சொல்லி இருக்கின்றார். உண்மையில ranil wickramasinghe அவர்கள் வந்து தன்னுடைய நிலைப்பாட்டை வந்து இதுல சொல்லி இருக்கின்றார் என்றாலுமே இதுல உண்மையாக நடந்திருக்கக்கூடிய விடயங்களை வந்து சாதாரண மக்களா வந்து நாங்கள் ஊகிக்க முடியும். ஆனால் இதுல இருக்கக்கூடிய அரசியல் என்பது வந்து உண்மையா நிறைய அரசியல் இருக்கின்றது. இதுக்கு பின்னால வந்து என்ன நடந்திருக்கு, யாரை இருந்திருப்பாங்க, அதுக்குள்ள என்ன நடந்திருக்கும்னு சொல்லி நிறைய விடயங்கள் இருந்திருக்கும். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த இராணுவத்தினர் வந்து புகைப்பட கலைஞரா இருந்தவரை வந்து அதுல ranil wickramasinghe நின்றவர் கதைச்சு கொண்டிருந்தவர்னு சொல்லி எல்லாம் சொல்லிக்கல ஒரு அமைச்சரா இருந்தவர் வந்து ஒரு வதை முகாமுக்கு போறார், அங்க நிக்கிறாருன்னு சொல்லிக்கல அதுக்குள்ள இருக்கக்கூடிய அரசியல் என்னவாக இருக்கும்ன்றது வந்து உண்மையா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனா அவர் அதுக்குள்ள தனக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, தான் ஒரு வீடுகளை மட்டும்தான் கொடுத்தன அந்த மாதிரி வந்து தன்னுடைய நிலைப்பாட்டுல வந்து சொல்லி இருக்கின்றார். உண்மையா என்ன நடந்ததுன்னு சொல்லி நாங்க பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இதற்கு அரசு என்ன முடிவெடுக்க போகின்றது, அரசு என்ன மாதிரியான அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க போறோம்னு சொல்லி நாங்க பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ச்சியா இந்த பட்லகந்தனுடைய அறிக்கை தொடர்பாக சம்பிக்க ரணவக்க என்ற ஒரு அமைச்சருமே வந்து முன்னாள் அமைச்சருமே வந்து கருத்தொன்றை சொல்லி இருக்கிறேன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இதுல வந்து அரசு அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன எடுக்க போறேன்னு சொல்லி, அதாவது இந்த பட்லந்த ஆணைக்குழு தொடர்பாக என்ன எடுக்க போறேன்னு சொல்லி தெரிவிக்க வேணும்னு சொல்லி மேலும் சொல்லி பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு அரசியல் நோக்கத்திற்காக கொண்டு வந்த ஆணைக்குழு அறிக்கை இல்லை, மாறாக இது வந்து அல் ஜசீராவின் எழுப்பப்பட்ட கேள்விகளால தான் வந்து இந்த ஆணைக்குழு வந்து சமர்ப்பிக்கப்பட்டதுன்னு சொல்லி, ஆகவே வந்து இது தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து தெரிவிக்க வேணும் என்று சொல்லி இருக்கிறார். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இதுல வந்து அரசு செய்த முக்கியமான பிழை என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இது தொடர்பாக வந்து பொதுமக்களுக்கோ அல்லது சர்வதேச சமூகங்களுக்கோ ஐக்கிய நாடுகளுக்கோ வந்து தொடர்பான சரியான விளக்கத்தை கொடுக்கவில்லை. இதுதான் வந்து அல் ஜசீராவினுடைய நேர்காணல்லையுமே வந்து நடந்திருந்ததுன்னு சொல்லி இருக்கின்ற. இதுல வந்து ஒரு தரப்பினரை மட்டுமே வந்து நாங்க பிழை சொல்லிவிட முடியாது. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த 88, 89, 99 காலப்பகுதிகளில் இருந்த ரெண்டு தரப்பினருமே வந்து மாறி மாறி கொலைகள்ல வந்து போட்டிக்காக ஈடுபட்டார்கள் என்று சொல்லியும், ஆக ரெண்டு தரப்பு, அதாவது இந்த ஜேவிபியினரை வந்து இதுல இருந்து நாங்க புறக்கணிச்சு விட முடியாதுன்னு சொல்லி ரெண்டு தரப்பினருக்குமே வந்து இதுல பங்கு இருக்குன்னு சொல்லியுமே சொல்லப்படுது. அதால வந்து இந்த ரெண்டு தரப்பினரையுமே வந்து சரியாக விசாரிக்கிறதுக்கு வந்து ஒரு சுயாதீன குழு ஒன்று அமைக்கப்பட வேணும்னு சொல்லியுமே வந்து இந்த குறிப்பிட்ட அமைச்சர், அதாவது சம்பிக்க ரணவக்க அவர்கள் வந்து சொல்லியிருக்கின்றார். தொடர்ச்சியா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த தமிழீழ விடுதலை புலிகளுக்கே வந்து இந்த கொலை கொள்ளை கலாச்சாரத்தை கற்றுக் கொடுத்தது வந்து ஜேவிபியினர் தானு சொல்லி முன்னாள் அமைச்சர் வந்து எஸ்.பி. திசாநாயக் அவர்கள் வந்து சொல்லி இருக்கின்றார். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்திலேயே வந்து இந்த கொலை சம்பவங்களை வந்து ஜேவிபியினர் தான் வந்து நிறைய பேர் செய்திருக்கிறோம்னு சொல்லி, ஏனென்றால் தங்களுடைய கட்சிகள்ல இருந்து கொண்டே தங்களுடைய கட்சியின் நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைக்காதவர்களையே இந்த ஜேவிபியினர் கொலை செய்த சம்பவங்கள் நிறைய இருக்குன்னு சொல்லி, ஆக இப்ப இந்த தேசிய நாட்டினுடைய தேசிய பாதுகாப்புல வந்து இருக்கக்கூடிய பிரச்சனை, அதாவது நாட்டுல இந்த கொலை சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறார். இதுகளை கையாளுறதுக்கான சரியான ஒரு ஆட்கள் வந்து இந்த ஜேவிபி அரசு தானு சொல்லி இந்த அமைச்சர் வந்து சொல்லி இருக்கிறார். இதுல ஜேவிபி, அதாவது இந்த ஜேவிபி அரசை வந்து பாராட்டி சொல்றாங்களா அல்லது வந்து கேலியா சொல்றாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனையை சரி செய்வதற்கான ஒரு சிறந்த அரசு இந்த JVP தானு சொல்லி சொல்றாங்க. ஆனா இவங்கள் அந்த ஆரம்ப காலகட்டத்துல வந்து வன்முறைகள்ல ஈடுபட்டவங்க, இந்த கொலை கொள்ளை சம்பவங்கள்ல ஈடுபட்டவங்கன்னு சொல்லி ஒரு கருத்தையுமே சொல்லி இருக்கின்றார். ஆக இப்படியாக நாட்டினுடைய அரசியல் நிலைமைகள் வந்து இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த பட்லந்த விவகாரம் வந்து இப்ப பேசு பொருளாகி இருக்கின்றது. இது தொடர்பாக ranil wickramasinghe அவர்களுமே வந்து இன்றைக்கு கருத்தொன்றினை தெரிவித்திருக்கின்றார். நேற்றைய தினம் MP Shanakiyan அவர்களுமே வந்து இது தொடர்பான கருத்தொன்றை எழுப்பியிருக்கின்றார். அதாவது இந்த பட்லந்த விவகாரம் வந்து 89 கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது. ஆனால் அண்மையில நடந்த இந்த 2009 2008ல வந்து 299 முகாம், 219 முகாம்கள் வந்து சித்திரவதை முகாம்கள் வந்து இருந்தது. அது பற்றி யாருமே வந்து கதைக்கவில்லை. சொல்லி அண்மையில் நடந்த விஷயங்களை கதைக்காம எங்கேயோ நடந்த விஷயங்களை கதைக்கிறீங்கள். ஆனா அதுக்கும் நீதி வேண்டும், இதுக்கும் நீதி வேண்டும்னு சொல்லி சாணக்கியன் அவர்கள் கதைச்சிருப்பார்கள். உண்மையான விடயம்தான். அங்க தெற்குல நடந்த விஷயங்களை வந்து கதைக்கிறாங்க. ஆனா வடக்குல எவ்வளவு பிரச்சனைகள் அது தொடர்பாக நடந்திருந்தது. ஆனால் அது தொடர்பாக கதைக்கிறதுக்கோ அது தொடர்பாக ஆணைக்குழுவில வந்து ஆணைக்குழு அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டாலும் அது வந்து பாராளுமன்ற மேசையில் அப்படியே இருக்கிறது என்ற மாதிரி வந்து சாணக்கியன் அவர்கள் கதைச்சிருப்பார்கள். தொடர்ச்சியாக நாளைக்கும் வந்து நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து நான் உங்களுக்கு அப்டேட் செய்து கொண்டிருக்கிறேன். நான் உங்களுடைய Suvanya.